நம்ம பார்த்தோம். அந்த நிகழ்ச்சி நடக்கிறது வந்து நடந்து ஒரு வாரம் கழிச்சு மீடியாவில் ரிலீஸ் ஆன பிறகு தான் ஆக்ஷன் எடுக்கிறாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ஏன்னா அந்த பெண்கள்லாம் வந்து தஞ்சம் அடைஞ்சதை வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல தஞ்சம்
கூடிய இந்த சிறப்பான விருதுநகர் தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் மிகப்பெரிய அளவிற்கு இங்கே இந்தியாவுடைய கவனத்தை ஈர்த்து கொண்டிருக்கக்கூடிய, குறிப்பாக 4ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் ஆட்சியிலிருந்து மக்களால் வெளியேற்றப்படக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய மோடி அரசு, பிஜேபி அரசு, RSS அரசுக்கு மிகப்பெரிய அளவிற்கு ஒவ்வொரு முறையும் நாடாளுமன்றத்திலே கேள்வி கேட்கிற போது மிக முக்கியமாக இந்த குரல் கூட ஒலிக்கக்கூடாது என்பதற்காக வெளியே அனுப்பப்பட்டு மக்களால் மீண்டும் உள்ளே அனுப்பப்பட போல இருக்கக்கூடிய நம்முடைய வெற்றி வேட்பாளர், இந்தியா கூட்டணியினுடைய வேட்பாளர், திராவிட மாடல் ஆட்சியினுடைய ஒப்பற்ற முதல்வராக இந்தியாவே உலகமே பாராட்டக்கூடிய நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியிலே இருக்கக்கூடிய அவர்கள் வேட்பாளர் அவர்கள் வெற்றி பெறக்கூடிய இந்த தொகுதி. அது மட்டுமல்ல, இந்த பக்கத்திலே நிதியமைச்சர் அவர்கள், நம்முடைய நம்பிக்கை நட்சத்திரம் மிகப்பெரிய அளவிற்கு இவர்களையும் பார்த்து அவர்களுக்கு பதில் சொல்ல முடியாது ஒவ்வொரு முறையும். அப்படிப்பட்ட அருமையான அவர்களுடைய தலைமைக்கு முன்னாலே இங்கே தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய திருப்பதி அவர்கள் உட்பட மற்றும் இங்கே அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் ஒவ்வொரு மாதமும் 1000 ரூபாய் தாய் வீட்டிலிருந்த சீதனம் கூட இவ்வளவு தவறாமல் வராது. எங்கள் ஸ்டாலின் ஆட்சியிலே, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே அந்த வாய்ப்புகள் இருக்கின்றன என்று சொல்லக்கூடிய நிலையை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்கள். பாராட்டுகிறது சொன்னன. கனடா பின்பற்றியது மட்டுமல்ல, இங்கே வெளிநாட்டுக்கு இவர்களும் தொழிலமைச்சராக இருந்தார். வெளிநாட்டுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய முதலீடுகளை ஈர்த்தார்கள். நம்முடைய அருமை எங்கள் தங்கம் தென்னரசு, அதுதான் மிக முக்கியம். மிகப்பெரிய அளவிற்கு சாதாரண தங்கம் அல்ல, இது வந்து மாற்று குறையாத தங்கம், கொள்கை மாற்று குறையாத தங்கம். இப்படிப்பட்ட இளைஞர்கள், இப்படிப்பட்ட கொள்கை உருவானவர்கள் பதவிக்காக அல்ல, அவர் எல்லாவற்றிற்கும் எழுத்து நிற்கக்கூடியவர். அங்கே போய் வாதாடினார். மிகப்பெரிய அளவுக்கு வந்தால்தான் ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும், இந்திய அரசியல் சட்டம் காப்பாற்றப்படும். எனவே நிச்சயமாக உங்கள் அனைவரும் வெற்றி வேட்பாளரான நம்முடைய மாணிக்க தாக்கூர் அவர்கள் மீண்டும் நாடாளுமன்றம் செல்வதற்காக கை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். நிச்சயமாக வெற்றி விழாவிற்கு நாங்கள் கலந்து கொள்வோம். ஆகவே தொடர்ந்து மிக அருமையான வேட்பாளராக கிடைத்திருக்கிறார். மறவாதீர், கை சின்னம், வெற்றி இந்தியா கூட்டணி.